விண்மீதிருப்பாய் மலைமேல் நிற்பாய் கடல் சேர்ப்பாய் மண்மீதுழல்வாய் இவற்றுளெங்கும் மறைந்து உறைவாய் என்மீது என்ன புறவண்டத்தாய் எனதாவி உள்மீதாடி உருக்காட்டாதே ஒளிப்பாயோ. இந்த பாடலில் ஆழ்வார் பகவானுடைய ஐந்து நிலைகளையும் ஒன்றாகச் சேர்த்து பாடுகிறார். பரம், வியூகம், விபவம், அந்தர்யாமி, அர்ச்சை என்று ஐந்து நிலைகள் உண்டு என்று பார்த்தோம். அந்த ஐந்தையும் தான் இந்த பாடலிலே ஆழ்வார் அமைத்திருக்கிறார். விண்மீது இருப்பாய் என்றால் வைகுந்தத்திலே வசிக்கிறாய் என்று பொருள். மலைமேல் நிற்பாய் என்றால் அர்ச்சாவதாரங்களாக நீ காட்சியளிக்கிறாய். அர்ச்சாவதாரங்கள் அனைத்துமே மலைக்கு மேல் இருப்பவை அல்ல. ஆனாலும் திருவேங்கடம் முதலான திவ்யதேசங்களில் மலைக்கு மேலும் பகவான் காட்சி அளிக்கிறாரே, அதனால மலை மேல் நிற்பாய் என்று அர்ச்சாவதாரங்களை கூறுகிறார். கடல் சேர்ப்பாய் என்று க்ஷீராப்திநாதன் பாற்கடலிலே சயனித்த பெருமானை பற்றி பாடுகிறார். மண்மீது உழல்வாய், ராமன், கண்ணன், மத்ஸ்யம், வராகம் முதலான அவதாரங்களைச் செய்து மண்ணிலே பகவான் சென்று வருகிறார், சரிக்கிறார். அது மண்மீது உழல்வாய். இவற்றுள் எங்கும் மறைந்து உறைவாய், இந்த உலகப் பொருட்கள் அனைத்துக்குள்ளும் மறைந்திருந்து கண்ணுக்கு புலப்படாத அந்தர்யாமியாக இருக்கிறாரே, அதுவும் பகவானுடைய ஒரு வடிவம் என்று ஆழ்வார் பாடுகிறார். அந்த ஐந்து வடிவங்களுக்குள்ளே நமக்கு மிகவும் நெருக்கமானது, நமக்கு முக்கியமானது என்று பார்த்தால் அது பகவானுடைய அர்ச்சாவதாரம்தான். நமக்காக எடுத்துக்கொண்ட வடிவம், நாம என்ன தவறுகளை செய்தாலும் பொறுத்து கொள்ளக்கூடிய வடிவம், நாம் சமர்ப்பிக்கும் வஸ்திரத்தையும் பழங்களையும் நைவேத்தியத்தையும் ஏற்றுக்கொண்டு அதையே நமக்கு பிரசாதமாக கொடுக்கும் வடிவம் அர்ச்சாவதாரம்தான். அதனால்தான் திருமாலினுடைய பெருமையை பார்க்க தொடங்கும் நமக்கு அர்ச்சாவதாரத்தின் பெருமை, 108 திவ்யதேசங்களின் பெருமையை அறிந்து கொள்வதென்பது மிகவும் முக்கியமானதாக ஆகிறது. அந்த 108 திருப்பதிகளில் அடியன் கிழியே சொன்னபடிக்கு அனைத்துமே மலைக்கு மேலே இருக்கிறது என்று சொல்ல முடியாது. வெவ்வேறு விதமான நிலங்களிலே பகவான் காட்சி அளிக்கிறார். கொஞ்சம் யோசித்து பார்த்து கணக்கு செய்து பார்த்தோம் என்றால் கடற்கரையிலே பகவானுக்கு பல திவ்யதேசங்கள் உண்டு. 108க்குள் நாம் எண்ணி பார்த்தோம் என்றால் 7 திவ்யதேசங்கள் கடற்கரையிலே இருக்கக்கூடிய திவ்யதேசங்கள். அதற்கடுத்தது சின்ன மலைகள், கட்டு மலைகளுக்கு மேலே இருக்கக்கூடியவை ஒரு 6 திவ்யதேசங்கள்.
பெரிய மலைகளுக்கு மேலே, இப்ப திருவேங்கடம் பெரிய மலை, அகோபிலம் பெரிய மலை, திருமாலிரும் சோலைமலை பெரிய மலை, இதை போல பெரிய மலைகளுக்கு மேலே இருக்கக்கூடிய கோவில்கள் திருத்தலங்கள் என்று பார்த்தால் அது 13 திருத்தலங்கள் உள்ளன. அடுத்ததாக முக்கியமான நதி காவிரி என்று சொல்லுகிறோமோ இல்லையோ, அந்த காவிரி நதி கரையிலேயே 12 திருக்கோவில்கள் இருக்கின்றன. காவேரி ரொம்ப புண்ணியமான தீர்த்தம். அந்த தீர்த்த கரையிலேயே பகவான் 12 கோவில்களிலே சேவை சாதிக்கிறார். ஸ்ரீரங்க சேவிக்கிறோம், அப்பாலரங்கன் அப்பக்குடத்தான் சேவிக்கிறோம். அப்படியே வந்தோம்னா கும்பகோணம் முதலான பல திவ்யதேசங்கள் இருக்கின்றன. அப்ப காவிரி கரையிலேயே 12 திவ்யதேசங்கள் உள்ளன. இப்ப மலைக்கு மேலேயும் இருக்கார், கடற்கரையிலும் இருக்கிறார், நதிக்கரையிலும் இருக்கிறார். ஆங்காங்கு இருந்து பக்தர்களை வரவேற்று அவர்களுக்கு வேண்டிய இன்பங்களை கொடுத்து அருள்பாலிப்பதற்காக பகவான் இருக்கிறார். இப்படி எத்தனையோ திருத்தலங்கள் இருக்கலாம். ஆனால் ஆழ்வார்களால் பாடப்பெற்ற திருத்தலங்களுக்கு திவ்ய தேசங்கள் என்று பெயர் வழங்கப்படுகிறது. இதற்கு மங்களாசாசனம் என்று சொல்லுவார்கள். இந்த வார்த்தையை அனைவரும் முக்கியமாக அறிந்து கொள்ள வேண்டும். மங்களாசாசனம் என்றால் ஒரு ஆழ்வார் ஒரு பகவான் பெருமானை பார்த்து பாசுரம் பாடுகிறாரோ இல்லையோ, அதற்கு மங்களாசாசனம் செய்கிறார், மங்களாசாசனம் செய்கிறார்னு சொல்லுவார்கள். மங்களம் மங்களம்னா நன்மைகள்னு அர்த்தம். ஆசாசனம் அப்படின்னா அதை ஒருவருக்கு ஆசீர்வாதம் செய்வது. நீ நன்றாக இருக்க வேண்டும், நீடூழி வாழ வேண்டும், நீ வெற்றி பெற வேண்டும்னு வாழ்த்துகிறோமே, அதைத்தான் மங்களாசாசனம் மங்களாசாசனம்னு சொல்லுவார்கள். நீங்க எந்த கோயிலுக்கு போனாலும் அர்ச்சக சுவாமி பகவானுக்கு ஆரத்தி பண்ணும்போது சொல்லுவார், இந்த பெருமானுக்கு திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம், இந்த பெருமானுக்கு நம்மாழ்வார் மங்களாசாசனம் என்று சொல்லுவார்கள். நமக்கு புரியாது அப்படின்னா என்னதுன்னால், ஆழ்வார் அந்த பெருமானை பார்த்து இந்த திருத்தலத்தில் இருக்கும் பெருமானை பற்றி பாடி அவனுடைய கதை அவனுடைய குணங்களை எல்லாம் எடுத்து சொல்லி நீ நீடூழி வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இருப்பார். அதுக்குத்தான் மங்களாசாசனம்னு பெயர். அந்த மங்களாசாசனம் எந்தெந்த திருத்தலங்களுக்கு உள்ளனவோ அந்த திருத்தலங்கள் தான் திவ்ய தேசம் என்று கொண்டாடப்படுகின்றன. அதை தான் 108 என்று ஒரு விதம். பூகோளத்தின் அடிப்படையில் எப்படி இருக்கிறார்கள், எந்த முகம் எந்த திசை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள், நின்ன திருக்கோலமா அமர்ந்த திருக்கோலமா கிடந்த திருக்கோலமா, இதெல்லாம் நாம் முன் பகுதியிலே பார்த்தோம். இந்த பகுதியில் கொஞ்சம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்க்க போறோம். ட்ரிவியான்னு சொல்றாளே, என்னென்னமோ இது கிரிக்கெட் விளையாடுறத பத்தி எத்தனையோ ட்ரிவியா இருக்கு. யார் யார் எப்பப்ப 6 அடிச்சா 4 அடிச்சா எங்க விளையாடினா எத்தனை அவுட் ஆனா, இதெல்லாம் நன்னா தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கோம். ஆழ்வார்கள் திவ்யதேசங்களை பாடினாரே, அதை எடுத்து ஆராய்ச்சி பண்ணா அதுல எத்தனையோ கருத்துக்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஸ்டாட்டிஸ்டிக்ஸா நிறைய பார்க்க போகிறோம். இதெல்லாம் தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போறோம்னால், இதை தெரிந்து கொள்வதற்குத்தான் நமக்கு பகவான் புத்தி ஞானத்தை கொடுத்ததே. இதையெல்லாம் ஆராய்ந்து ஆராய்ந்து தெரிந்து கொண்டால், ஓ இப்படியெல்லாம் ஆழ்வார்கள் பாடியிருக்கிறார்களான ஒரு புரிதல் ஆனந்தம் நமக்கு அப்போதுதான் ஏற்படும். என்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்னன்னு பார்த்தோம் என்றால், முதல்ல ஒரு முக்கியமான கருத்து, 10 ஆழ்வார்கள் என்று சொல்லுகிறோம் இல்லையோ, மொத்தம் 12 ஆழ்வார்கள். அதுல மதுரகவி ஆழ்வாரை விட்டுடுங்க, அவர் நம்மாழ்வாரை பற்றி மட்டும்தான் பாடினார், அவரை ஒதுக்கி விடுவோம்.
மிச்ச 10 ஆழ்வார்கள், அதை தவிர ஆண்டாள் ஒரே ஒரு பெண், 11 ஆழ்வார்கள் இருக்கிறார்களோ இல்லையோ. இந்த 11 ஆழ்வார்களாலும் பாடப்பட்ட திருத்தலம் உண்டா? 108னா ஆழ்வார்களால் பாடப்பட்டவை 108. அதுல ஒரு திவ்யதேசத்துக்கு ஒருத்தர் ஆழ்வார் பாடியிருக்கலாம், சில திவ்யதேசங்களுக்கு 2 பேர் பாடியிருக்கலாம், சிலதுக்கு 4 பேர் பாடியிருக்கலாம். அதை போல 11 ஆழ்வார்களும், அதாவது 10 ஆழ்வார்கள் அதோட ஆண்டாளையும் சேர்த்து கொள்வோம், இவர்கள் 11 பேரும் பாடின திவ்யதேசம் உண்டான்னு பார்த்தால் ஒரே ஒரு திவ்யதேசம்தான், அது திருவரங்கம். ஸ்ரீரங்கம்னு சொல்லுகிறோமே, அந்த திருவரங்கம் மட்டும்தான் பதின்மர் பாடும் பெருமாள் அந்த பெருமாளுக்கு பெயர். 10 ஆழ்வார்களும் கூட ஆண்டாளும் சேர்த்து பாடின ஒரே திவ்யதேசம் திருவரங்கம் என்கிற திவ்யதேசம் தான். அதனால தான் திவ்யதேசங்களுக்கெல்லாம் வேறான திவ்யதேசம், மூலமான திவ்யதேசம் என்று அந்த திருத்தலம் கொண்டாடப்படுகிறது. இது முதல் கருத்து. அடுத்தது சொல்லுகிறோம், தொண்டரடிப்புடியாழ்வாரை தவிர மற்ற எல்லாரும் பாடின திவ்யதேசங்கள் 2 இருக்கின்றன. 11 பேர், மதுரகவி ஆழ்வாரை விட்டுட்டோம், மிச்சம் 11 பேர். 11 பேரில் தொண்டரடிப்புடியாழ்வாரை தவிர 10 ஆழ்வார்கள் திருப்பாற்கடலை பற்றியும் பாடியிருக்கிறார்கள், திருவேங்கடத்தை பற்றியும் பாடியிருக்கிறார்கள். அப்ப ஸ்ரீரங்கத்துக்கு ஒரு படி கீழே இருக்கிறது என்ன? ஸ்ரீரங்கத்தை தான் எல்லாருமே பாடியிருக்கா. தொண்டரடிப்புடியாழ்வார் மட்டும் என்னமோ ஸ்ரீரங்கத்தை தவிர எதையுமே பாடல. என் அமுதனை கண்ட கண்கள் மத்தொன்னினை காணாவே என்றெல்லாம் சொல்லுகிறார்களோ இல்லையோ. ஆழ்வார்கள் ஒரு திவ்யதேசத்தை ஆசைப்பட்டு சேவிச்சுட்டா மற்ற யாரையும் பார்க்க மாட்டேன்னு கூட சொல்லிடுவா. அதனால தொண்டரடிப்புடியாழ்வார் மட்டும் எந்த வேறு திவ்யதேசத்தையும் பாடவில்லை. ஆனா மற்ற எல்லா ஆழ்வார்களும் சேர்ந்து திருப்பாற்கடல் க்ஷீராப்தியையும் பாடியிருக்கிறார்கள். திருவேங்கடத்தில் ஸ்ரீனிவாச பெருமான் இருக்கிறாரே அவரையும் பாடியிருக்கிறார்கள். இதை பத்தி ரொம்ப ஒரு அழகான ஒரு கதை மட்டும் உண்டு, சுருக்கமாக சொல்லிவிடுகிறேன். ஸ்ரீரங்கத்தில் அரையர் சுவாமி ஒருவர் இருந்தார். பகவானுக்கு தாளம் இசைத்து தினமும் அவருடைய பெருமைகள் பாசுரங்களை எல்லாம் பாடுவார். அவருக்கு ஒரு முறை திருவேங்கடத்து பெருமான சேவிக்கணும்னு ஆசை ஏற்பட்டது. புறப்பட்டு யாத்திரையாக திருவேங்கடத்துக்கு சென்றார். அங்கு போன பெருமாள், சரி என்னை பத்தி கொஞ்சம் பாடுமே, தினமும் அங்க ஸ்ரீரங்கத்து பெருமாளை பத்தி பாடுகிறீரே, என்னை பத்தியும் கொஞ்சம் பாடணும்னு அவரிடத்துல கேட்டார். இவருக்கு வாயில என்ன மனப்பாடமா தெரியுமோ அதுதானே பாட முடியும். வரிசையா பாட ஆரம்பிச்சார். கஸ்தூரி நாமம் அழகிய பெருமாள், முன்னிலும் பின்னழகிய பெருமாள், இப்படி எல்லாம் பிருதங்கள் சொல்லுவா. திருவரங்க தெம்பெருமானுக்கு கஸ்தூரி திலக்கம் உற்சவர் அணிந்து கொண்டிருக்கிறாரோ இல்லையோ, அதை முதல்ல பாடினார். சரி போனா போறது திருவேங்கடமுடையானுக்கு அது ஒரு விதத்துல பொருந்தும், சரின்னு பகவான் ஏத்துண்டார். முன்னிலும் பின்னழகிய பெருமாள், அவருடைய முன் அழகை விட பின்னழகு ரொம்ப நன்னா இருக்குமா, அது சரி திருவரங்கத்துக்கும் ஒத்து வருது, திருவேங்கடமுடையானுக்கும் ஒத்து வருது, சரின்னு ஒத்துண்டார். இந்த அரையர் என்ன பண்ணார், தன்னுடைய பழக்கத்தினாலே பதின்மர் பாடும் பெருமாள், எல்லா ஆழ்வார்களாலும் பாடப்பட்ட பெருமாளும் வாய் தவறி சொல்லிட்டார். பகவானுக்கு அப்படியே மூஞ்சி சுருங்கி போச்சான். திருவேங்கடமுடையானுக்கு அந்த பெருமை கிடையாது, திருவரங்கநாதனுக்கு அந்த பெருமை உண்டு, அது நமக்கு இல்லையேன்னு திருவேங்கடமுடையான் ரொம்ப வருத்தப்பட்டாராம். அப்படி அந்த அரையர் சுவாமியினுடைய ஒரு கதையை சொல்லுவார்கள். எதுக்கு சொன்னேன், ஒருத்தரை தவிர தொண்டரடிப்பொடியாழ்வாரை தவிர மற்ற அனைவராலும் பாடப்பட்ட திருத்தலங்கள் திருப்பாற்கடலும் திருவேங்கடமும்.
அடுத்தது பூதத்தாழ்வாரை தவிர மற்ற அனைத்து ஆழ்வார்களாலும் பாடப்பட்ட திருத்தலம் பரமபதம், திருநாடுன்னு சொல்லுகிறோமே, அந்த திருத்தலத்தை பூதத்தாழ்வார் மட்டும் எங்கேயுமே பாடலை, மற்ற எல்லா ஆழ்வார்களும் பாடியிருக்கிறார்கள். இது அடுத்தது ஒரு பாயிண்ட், ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒவ்வொரு ஆழ்வாராக எத்தனை திருத்தலங்கள் பாடினார்கள்னு பார்க்கலாமா? ஒரு திருத்தலத்தை எத்தனை ஆழ்வார்கள் பாடினார்கள்னு ஒரு மாதிரி பார்த்தோம். இப்போ ஒவ்வொரு ஆழ்வாரும் எத்தனை திருத்தலங்களை பாடியிருக்கிறார்கள் இப்படின்னு வரிசையா சொல்றேன். கூட்டினா 108 வராது, ஏன்னா ஒரே திருத்தலத்தை 2-3 ஆழ்வார் கூட பாடியிருக்கலாம். ஆனா யார் எவ்வளவு பாடினார்கள்னு பார்த்தால் பொய்கை ஆழ்வார் 6 திருத்தலங்களை பாடினார், பூதத்தாழ்வார் 13 திருத்தலங்களை பாடினார், பேயாழ்வார் 15 திருத்தலங்களை பாடினார், திருமழிசையாழ்வார் 16 திருத்தலங்களை பாடினார், நம்மாழ்வார் 38 திவ்யதேசங்களை பாடியிருக்கார். ரொம்ப அதிகம், மற்றவாளெல்லாம் விட அதிகம், 38 திவ்யதேசங்களை பாடியிருக்கார். குலசேகராழ்வார் 10 திவ்யதேசங்களை பாடினார், பெரியாழ்வார் 19 திவ்யதேசங்கள், ஆண்டாள் 11 திவ்யதேசங்கள், தொண்டரடிப்புடியாழ்வார் 4 திவ்யதேசங்கள், திருப்பாணாழ்வார் 3 திவ்யதேசங்கள், கடைசியா திருமங்கை ஆழ்வார் கலியன் அவதரித்தாரே 86 திவ்யதேசங்களை பாடியிருக்கார். 108க்குள்ள 86 திவ்யதேசங்கள் திருமங்கை ஆழ்வாரால் பாடப்பட்டவை. அதுவும் அவருக்கு ஒரு ஏற்றம். மற்ற ஆழ்வார்கள் எல்லாம் தாங்கள் அமர்ந்த இடத்திலிருந்து இங்கிருந்தே அந்தந்த பெருமாளை பத்தி பாசுரம் பாடுவார்கள். ஆழ்வார் ஒரு இடத்துல இருக்கார்னால் அவர்கள் போய் போய் கூட பலரும் பாசுரம் பாடமாட்டார்கள். பகவான் அந்த ஆழ்வார் இருக்கிற இடத்துக்கு தேடி வருவாராம். வந்துன்னா நேர வர முடியாது. அர்ச்சாவதாரம் அவருடைய மனதிலே தோன்றி என்னை பத்தி ஒரு பாட்டு பாடுமே, என்னை பத்தி ஒரு 10 பாட்டு பாடுமேன்னு ஆழ்வார் இடத்துல கெஞ்சுவார்களாம். ஏன் சுவாமி பகவான் ஏன் இன்னொருத்தர் இடத்துல கெஞ்சணும்னால் இந்த ஆழ்வார் பாடினாத்தான் அந்த ஊருக்கு திவ்யதேசம்னு மதிப்பே, இல்லாட்டா திவ்யதேசம்னு யாரும் கொண்டாட மாட்டார்கள். அப்ப ஆழ்வார் வாயில நம்மளை பத்தி ஒரு வார்த்தை வந்துருமான்னு பகவான் ஏங்கி கிடப்பாராம். அதை போல ஒரே ஒரு திருமங்கை ஆழ்வார் 86 திவ்யதேசங்களை பாடினார். அதுல ஒரு சிறப்பு என்னவென்றால் 47 திவ்யதேசங்களை திருமங்கை ஆழ்வார் மட்டும்தான் பாடியிருக்கார். அந்த 86ல ஒரு சில மற்ற ஆழ்வார்களாலும் பாடப்பட்டவை. ஆனா 47 திவ்யதேசங்கள் திருமங்கை ஆழ்வாரால் மட்டும் பாடப்பட்டவை. அர்ச்சாவதாரம்னு இன்னைக்கு நாம பேசின்னு இருக்கோம்னால் அது திருமங்கை ஆழ்வாருடைய அனுகிரகம்னு தான் வச்சுக்கணும். இல்லாட்டா 108ல 47 எடுத்துருங்க, 61 திவ்யதேசம் தான் மிச்சமே இருக்கும். அவர் ஒருத்தர் மட்டும் அவதரிக்காமல் போயிருந்தால். அப்ப இந்தந்த ஆழ்வார்கள் இத்தனை பாடினார்கள்னு தெரிந்து கொண்டோம். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னால் எந்த மாதிரி பாசுரங்கள் ஆழ்வார்கள் பாடல்களிலே பதிகம் பதிகம்னு ஒன்று உண்டு. பதிகம்னு சொன்னா 10 பாசுரங்கள் சேர்ந்து ஒரு பதிகம் என்று சொல்லுவார்கள். சில இடங்களில் ஒரு பதிகம் முழுக்க ஏதோ ஒரு திவ்யதேசத்துக்கு ஆழ்வார்கள் பாடுவார்கள். 10 நம்மாழ்வார்னு எடுத்துட்டீங்கன்னால் கங்குலும் பகலும் கண் துயில் அறியாள் 10 பாட்டு ஒரே திருவரங்கத்துக்காக பாடியிருக்கார்.
அதே போல ஒழுவில் காலமெல்லாம் உலகமொண்ட பெருவாயா 10 10 பாட்டு திருவேங்கடத்துக்கு பாடியிருக்கார். இப்படி பாடினா பதிகம்னு அர்த்தம். சில இடங்களில் தனிப்பாடல், வேறு ஏதோ ஒன்றத்தை பத்தி பாடிட்டு இருக்கும் போது ஏதோ ஒரு பெருமான் திடீர்னு ஞாபகம் வருவார். அப்ப தனியா ஒரு பாசுரத்தை மட்டும் ஆழ்வார்கள் பாடி விடுவார்கள். அதை போலும் பாசுரங்கள் உண்டு. பதிகமாக பாடப்பட்ட பெருமாள்கள் 35 திவ்யதேசத்துக்கு 10 10 பாட்டா ஆழ்வார்கள் பாடினார்கள். ஒரு 36 திவ்யதேசங்களுக்கு பதிகங்களும் உள்ளன, தனிப்பாடல்களும் உள்ளன. 37 திவ்யதேசங்களுக்கு தனிப்பாடல் மட்டும்தான் உண்டு. எந்த அளவுக்கு நான் ஆழ்வார் வாயில ஒரு வார்த்தைன்னு சொன்னேனே, அது ரொம்ப உண்மை. ஒரே ஒரு ஆழ்வாராலே ஒரே ஒரு பாடல் பாடப்பட்ட திவ்யதேசம் கூட உண்டு. இப்போ திருவரங்கம்னு எடுத்துட்டீங்கன்னா 200க்கு மேற்பட்ட பாசுரங்களை ஆழ்வார்கள் பாடியிருக்கிறார்கள். ஆனா ஏதோ ஒரு ஊர் எடுத்துக்கோங்களேன், கரம்பனூர் உத்தமனை, உத்தமர் கோவில்னு ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்துல சொல்றோமே, திருக்கரம்பனூர்னு அதற்கு பெயர். அது எத்தனை பாசுரங்கள் எத்தனை ஆழ்வார்கள் பாடினார்கள்னால் ஒரே ஒரு ஆழ்வார் ஒரே ஒரு பாசுரத்தில் ஒரே ஒரு வார்த்தை கரம்பனூர் உத்தமனை, இது ஒன்னா. அது போல நீரகத்தாய் நெடுவரையின் உச்சி மேலாய் நிலாத்திங்கள் துண்டத்தாய்னு ஆழ்வாருடைய பாசுரம். நீரகத்தாய்னு ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க, அவ்வளவுதான். 4000 பாசுரங்களை தேடி பார்த்தீங்கன்னால் நீரகத்தான்கிற ஒரு பெருமானுக்கு ஒரே ஒரு பாட்டு ஒரு வார்த்தை மட்டும்தான் பாடவே பட்டுள்ளது. ஆனா அதுக்காக குறை கிடையாது. 200க்கு மேற்பட்ட பாசுரங்கள் பாடியிருந்தாலும் ஆழ்வார் பாடினபடியால் திவ்யதேசம். ஒரு வார்த்தை ஒரு தனிப்பாசுரம் இருந்தாலும் ஆழ்வார்களால் பாடப்பட்டபடியாலே திவ்யதேசம். அந்த பெருமை ஆழ்வாருக்கு உண்டு. புராணத்திலேயே, பாகவத புராணத்திலே ஆழ்வாருடைய அவதாரம் சொல்லப்பட்டுள்ளது. கொச்சித் கொச்சித் மகாபாகாக திரமிடேஷு ச பூரிஷா தாமிரபரணி நதீயத்த கிருதமாலா பயஸ்வினி. காவிரிக்கரை வைகைக்கரை இதை போல நதிக்கரைகளிலே தமிழகத்திலே பெரிய பக்தர்கள் பிறக்கப் போகிறார்கள் என்று பாகவத புராணத்திலே வியாசர் பாடி வைத்திருக்கிறார். அந்த பெருமையுடைய பக்தர்கள் வாயில் ஒரு வார்த்தை வந்ததென்றால் அது அந்த பெருமானுக்கே சிறப்பை சேர்த்து கொடுக்கிறது. இதுதான் கொஞ்சம் ட்ரிவியா, எந்தெந்த ஆழ்வார்கள் எப்படி பகவானை பற்றி பாடியிருக்கார்கள் என்று இன்றைய தினம் பார்த்தோம். இனி பார்க்கலாம் பார்க்கலாம்னு சொல்லியே நமக்கு பல பகுதிகள் கிடந்து விட்டன. அடுத்தது சோழ நாட்டிலிருந்து தொடங்கி முதல் திவ்யதேசமான திருவரங்கம் தொடங்கி நாம் அனுபவிக்கிறோம். அனைவரும் தொடர்ந்து ஆவலோடு எதிர்பார்த்து இருக்கவும்.